ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இது என்னுடைய personal பதிவு, லவ் லெட்டர்னு கூட சொல்லலாம். ஹாய் மம்மு, இந்த மாதிரி கூப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. மம்முன்னு கூப்பிட்டு நேரில் கூப்பிட்டது, அதுக்கப்புறம் வீடியோவில் தான் கூப்பிட்றேன். இந்த பதிவு நீ பார்ப்பியா பார்க்க மாட்டியான்னு தெரியல. என்னோடய எல்லா ஐடியும் பிளாக் பண்ணிட்டேன், எப்படி பேசுறதுன்னு தெரியல. நான் உங்ககிட்ட எப்பயுமே சொன்னதான், நீ எப்பயுமே கேட்ப, நான் நான் இல்லை நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு. அதே தான் அப்போ சொன்னதான் இப்போவும். நீ இல்லைன்னா உன் கூட இருந்த அதே ஞாபகங்கள், நீ பேசுனது, சிரித்தது, நீ திட்டுனது, நீ பாடுனது, உன் ஞாபகமாக அந்த பாடல்கள், நீ பாடின பாடல்கள் கேட்கும்போது வழக்கம் போல் கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். ஏதோ கோவத்தில் நீ ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்ட, நான் அது ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு சாரி சாரி கேட்டாலும் சரி வராது. பட் நான் எப்பயும் சொல்கிறது தான், கடைசி வரைக்கும் இருப்பேன் உனக்காக. நீ வந்தாலும் உனக்காக வாழ்வேன், நீ வரலினாலும் உன் ஞாபகத்தோடய உன் உனக்காக வாழ்வேன் சாகிற வரைக்கும். இதுவும் உனக்கு நான் எப்பயும் சொன்னது தான். நீ எனக்கு இன்னொரு அம்மா, என் அம்மா விட்டு போக முடியாது இல்லையா? அதுதான் இந்த பதிவு பார்த்தீன்னா பிளாக் பண்ண ஐடி எல்லாம் மறுபடியும் அன்பிளாக் பண்ணு. I'm sorry, I'm sorry, love you mamu, miss you D. எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இரு, எக்காரணத்தை கொண்டு அழுதுடாத, சந்தோஷமாக இருக்கணும், நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் இந்த பிரிவும், அதுவும் ஒரு காரணமாக சொல்லலாம். வேறு எப்படி பேசுறதுன்னு தெரியல. சோஷியல் மீடியா வச்சு வழியாக பேசுகிறேன். ஒரு வேளை எப்போ உனக்கு இது வந்து சேருமான்னு தெரியல, பாப்பியான்னு தெரியல, என்னை கேர் பண்ணுவியான்னு தெரியாது. இருந்தாலும் நான் பதிவு பண்ணுறேன். Miss you mamu.